தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan திருவண்ணாமலை வெங்கட்ராம சித்தர். இந்த வெங்கட்ராம சித்தரோட குருநாதர் இடியாப்ப சித்தர். இந்த இடியாப்ப சித்தர் royapuram த்தில் kalmandapam த்தில் angala parameswari amman கோவிலில் தான் எப்பவுமே இருப்பார். என்ன பண்ணியிருக்கார், வெங்கட்ராமனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறார். மகாபெரியவா அந்த இடத்துல இருப்பார், அவர்கிட்ட போய் நெல்லு, அவர் ஒரு வஸ்துவை கொடுப்பார், ஒரு பொருளை கொடுப்பார், அதை வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுன்னு சொல்லியிருக்கார். இந்த பையன் போயாச்சு, வெங்கட்ராமன் போயாச்சு. சுவரேறி குதிச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கார். அந்த பக்கம் பார்த்தா கூட்டமான கூட்டம். மகாபெரியவா பலருக்கும் தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். சில நேரம், கொஞ்ச நேரம் கழிச்சு மகாபெரியவா அங்கே எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு திரும்பி வர. எந்த பக்கம் வரார்? துளசி மாடம் கிணறு இருக்க பத்திய இந்த பக்கமாக வர. மகாபெரியவா அங்கேருந்து வரார். வந்து இவரை பார்த்துட்டு, ஓ நீ தான் வாங்கிட்டு போக வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்தில் இருக்கிற துளசி மாலை, துளசி இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துளசி இலைகளால் ஆன மாலை மகாபெரியவா கழுத்தை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த துளசி மாலையை கழற்றி அந்த சிறுவன் கிட்ட கொடுத்துட்டு, யாரு, வெங்கட்ராமன்கிட்ட கொடுத்துட்டு, இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டார்.